இன்றைக்கு நம்ம வளர்க்கிற ஆடு ஒரு வருஷத்துக்கு இருபது கிலோ தான் கிடைக்கும். ஆனால் ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக அந்த கலப்பின ஆடுகளை உருவாக்கி விவசாயிகளுக்கு தருகின்ற பொழுது, விவசாயி தொழிலாக்கி தருகின்ற பொழுது ஒரு வருடத்திற்கு நாற்பது கிலோ எடை கொண்ட ஆடாக கிடைக்கும். இதுவும் இலவசமாகத்தான் இதெல்லாம் கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம், அதிமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது கொடுத்தோம். அது மட்டும் இல்லை, இந்த கால்நடைகளுக்கு ஏற்படுகின்ற நோய் இதை விவசாயிகள் தெரிஞ்சுக்கணும். ஆடிட்டோரியம் அழகாக கட்டி வச்சிருக்கிறோம். விவசாயிகளை ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ரெண்டு நாளைக்கு ஒரு மாவட்டத்துக்கு அங்கேயே பேருந்து வசதி, அவர்கள் விவசாயிகளை தங்குவதற்கு வசதி, ஆடிட்டோரியத்தில் அவருக்கு படம் போட்டு அந்த பசுக்கு என்னென்ன நோய் தாக்குது, அந்த நோயுடைய அறிகுறி என்ன, அதை எப்படி குணப்படுத்துறது, இதையெல்லாம் நாங்கள் நடைமுறைப்படுத்துறதுக்கு உருவாக்கி வச்சிருக்கிறோம். அந்த கால்நடை மருத்துவக் கல்லூரி, மருத்துவ அந்த கால்நடை பூங்காவில். அதோட கோழிக்கு என்ன நோய் வருது, இங்கெல்லாம் கோழி பண்ணை நிறைய வச்சுருக்கிறீங்க. அந்த கோழி என்னென்ன ரக கோழி, எப்போ எப்படி வளர்த்துறது, அதுக்கு என்ன நோய் தாக்கம், எவ்வளோ உற்பத்தி இருக்குது, இதெல்லாம் அந்த ஆராய்ச்சியில் கிடைக்கும். ஆடுகள், பன்றி, மீன், இதையெல்லாம் ஒரு பெரிய திட்டத்தை போட்டு நான் விவசாயி இருக்கிற காரணத்தினால விவசாயிகளுக்கு ரெட்டிப்பு வருமானம் கிடைக்குது. அது அவருடைய உபத்தொழில் ஒரு கால்நடை வளர்ப்பு. இதுக்குன்னு தனியாக போய் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த திட்டத்தெல்லாம் கொண்டாந்து இந்த அரசாங்கம் அதை சரியாக முறையாக செயல்படுத்தலை, இதெல்லாம் முடக்கி வச்சிருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி அவர்கள் விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக பால் உற்பத்தியை பெருக்குவது மட்டுமில்லை, தேவையான அளவுக்கு விலை கிடைக்கின்ற சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கப்படும்.